அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ராகி சேமியாவில் வந்து காரம் போட்டு பண்ணுறது எப்படின்னு. நேற்று நான் சொன்ன மாதிரி அந்த சேமியாவை வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் கொஞ்சமாக உப்பு போட்ட தண்ணியில் ஊற வச்சுட்டு அது அதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த நம்ம போடுற பொருட்களோட விஷயத்தை வந்து அதை அப்சார்ப் பண்ணிக்கும். ட்ரையாக இருக்கும்போது நம்மளால் பண்ண முடியாது. இப்போ நான் வந்து ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, ஜீரகம் அதெல்லாம் தாளித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கியிருக்கேன். தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த வடிகட்டின அந்த ராகி சேமியாவை வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து வேக வச்சுருக்கோம். அதை வந்து இதோட கொட்டி கிளறிடணும். ராகி சேமியா அல்லது ராகி சேவைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து தக்காளி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை இறக்கி முடித்ததுக்கப்புறம் மேலே வந்து லெமன் புழிஞ்சு விடுவாங்க. இது அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லாட்டி வந்து தேங்காய் சட்னி அந்த மாதிரி சைடிஷ் வச்சு சாப்பிட்லாம். நிறைய பேருக்கு வந்து அந்த இனிப்பு சுவை பிடிக்காது, அதனால வந்து காரமாகவும் செய்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.